தண்ணி கிடையாது தண்ணி பிரச்சனையும் இருக்குது அதே சமயம் வேலை வாய்ப்பு பிரச்சனை நம்ம பசங்களுக்கு வேலை இல்ல எல்லா பசங்களும் வெளியில இருக்காங்க நம்ம குடும்பமே தனித்தனியா இங்க கோழி ஒரு கூட்டுலையே சேவல் ஒரு கூட்டு கோழி கொஞ்சம் இன்னும் அன்பு இல்லாத காட்டிலேன்ற மாதிரி நம்ம ஒரு இடத்துல இருக்கிறோம் நம்ம குடும்பம் இன்னொரு இடத்துல இருக்குது இல்லையா எல்லாரும் வெளியில வேலைக்கு போயிருக்காங்க எல்லா நம்ம குடும்பம் எல்லாம் ஒன்னா இருக்கணும் நம்ம இருக்கிற நம்ம அண்ட நம்மளுடைய சொந்தக்காரர்களோட நம்ம இருக்கிறதா நமக்கு ஒரு நல்ல வாழ்க்கை அந்த வாழ்க்கைய நம்ம கொடுக்கணும்னா முதல்ல இங்க தண்ணி வளம் பெருகணும் அதே சமயம் வேலை இருக்கணும் ஒரு தொழிற்பேட்டை அமையணும் அரூர் என்பது இப்போ வந்து பின்தங்கிய ஒரு மாவட்டமா ஒரு சட்டமன்றமா தொகுதியாக இருக்கின்றது ஆனா அதை ஒரு முன் ஒரு முன்னேற்றமான ஒரு தொகுதியாக மாற்ற வேண்டும் என்பதான் என்னுடைய குறிக்கோள் இனிமேல் அரூர் வந்து ஒரு பின்தங்கிய மாவட்டம் சட்டமன்றம்னோ சொல்லக்கூடாது அது ஒரு முன்னேற்றமடைந்த அடைந்த ஒரு பகுதியாக அரூரை நான் மாற்ற வேண்டும் என்று என்பதற்காக தான் நான் பாடுபடுவேன் தண்ணீர் கொண்டு வரணும் அதுதான் என்னுடைய முதன்மையான குறிக்கோள் அதே போல வேலை வாய்ப்பை கொண்டு வரணும் படி படிக்கிற பெண்களுக்கு ஒரு பக்கத்துல கல்லூரிகள் கொண்டு வரணும் படிக்கிறதுக்கு இல்லையா நம்ம பொம்பள பசங்க நல்லா படிக்கணும் வேலை செய்யணும் அவங்களுக்கு ஒரு பொருளாதார சுதந்திரம் இருக்கணும் அந்த பெண் கல்விக்கும் உரிமை கொடுக்க வேண்டும் என்பதற்காகவும் நான் பாடுபடுவேன் இதையெல்லாம் நான் நாடாளுமன்றத்துல டெல்லியில போய் சொல்லணும்னா நீங்க எனக்கு ஓட்டு போடணும் என்ன சின்னத்துல ஓட்டு போடணும் உங்க எல்லாருக்குமே தெரியும் நீங்க தான் எனக்கு முதல்ல சொல்லி கொடுத்துட்டு இருக்கீங்க மாம்பழம் சின்னத்துல நீங்க எனக்கு வாக்களித்து என்னை வெற்றி பெற செய்யுங்கள் என்று உங்களை தாழ்மையோடு கேட்டுக்கொள்கிறேன் ஏன்னா அப்படி பண்ணாதான் நம்மளால டெல்லிக்கு போய் இதெல்லாம் கேட்க முடியும் அப்படி கேட்டாதான் நம்ம குழந்தைங்களுக்கு ஒரு நல்ல வேலை குடும்பம் நம்ம எல்லாம் ஒன்னா இருக்கும் நான் இதை உரிமையா உங்க வீட்டு ஒண்ணா உங்களை நான் கேட்கிறேன் நான் உங்களை எல்லாம் என்னுடைய தான் நினைக்கிறேன் அதே மாதிரிதான் என்னைக்கும் இருப்பேன் நான் ரொம்ப எளிமையானவன் அப்படின்னு எல்லாம் சொல்றாங்க நான் ரொம்ப பாசமா அவங்க கிட்ட கேட்கறதோ உங்ககிட்ட உரிமையா கேட்கறதோ உங்களுடைய வாக்குகளை மட்டுமல்ல உங்களுடைய அன்பையும் தான் என்று கூறிக்கொண்டு விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம் மாமல சின்னத்தின் வாக்களித்து என்னை வெற்றி பெற செய்யுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன் என்னுடைய சகோதர சகோதரிகளே தாய்மார்களே நன்றி வணக்கம்